ஆனால் அறுபது சதவீதம் பேர் இதில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, நான் கண்ட ஆய்வில், அதாவது இயற்கை ஜோதிடம் கண்ட ஆய்வில் கன்னி ராசிக்காரர்கள் கண்ணியமானவர்கள். கண்ணியம் தவறாத கன்னி ராசியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம். கன்னி ராசி கண்டக சனி ஆரம்பம் என்று சொல்கிறீர்கள், சிரித்துக் கொண்டே சொல்கிறீர்களே என்று நீங்கள் யோசிக்கலாம். சனி பெயர்ச்சி என்றால் பலரும் ஐயோ சனியா என்று பயப்படுவார்கள். ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் பயப்பட தேவையே இல்லை. ஏனென்றால் மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கும். இந்த கன்னி ராசியில் பிறந்த தொண்ணூறு சதவீதம் பேர் மடியில் கனம் இல்லாதவர்கள். எல்லா ராசியிலும் தான் நல்லவர்களும் இருக்கிறார்கள், நல்லவர் போல் சில கள்ளவர்களும் இருக்கிறார்கள். தொண்ணூறு சதவீதம் இந்த கன்னியில் பிறந்தவர்கள் மிகவும் கண்ணியமானவர்கள். அன்னை தெரசா என்றாலே இந்த கன்னியில் பிறந்த பெண்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் இந்த கன்னியில் பிறந்த ஆண்களும் ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இருக்கிறதோ, வடிவேல் ஒரு படத்தில் சொல்வார், அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இருக்குதானே என்று சொல்வது போல இந்த கன்னியில் பிறந்த ஆண்களுக்கும் அந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு நிச்சயம் இருக்கும். அதனாலேயே இவர்கள் தவறுகள் செய்வதற்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஆக உப்பு தின்னவன் தான் தண்ணி குடிக்க வேண்டும் என்பது போல தப்பு செய்தவன் தானே பயப்படணும். அந்த மாதிரி கன்னியில் பிறந்தவர்கள் தவறு செய்தவர்கள் வேண்டும் என்றால் பயப்படட்டும். ஆனால் பொதுவாக தொண்ணூறு சதவீதம் கன்னிராசிக்காரர்கள் இந்த கண்டக சனியை கண்டு எல்லளவும் பயம் வேண்டாம். இதுநாள் வரை சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு மிக நல்ல யோகத்தை கொடுத்தார். ஆனால் என்னதான் யோக இடத்தில் வந்தாலும் ஒரு சிலருக்கு எந்த யோக பலனும் சரியா நடப்பதில்லை. அது ஏன் என்று பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். மூன்று விஷயங்கள் உங்களுக்கு சரியா இருந்தால் எந்த தசாபுத்தியிலும் கவலை இல்லை என்று. புதிதாக இந்த பதிவை பார்ப்பவர்களுக்கு அந்த மூன்று விஷயம் என்னவென்று ஒரு யோசனை வரும். இயற்கை ஜோதிடத்தில் நிறைய பதிவு போட்டிருக்கிறோம். அந்த பதிவுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நிச்சயம் இந்த மூன்று விஷயம் என்னவென்று தெரிய வரும். ஆக கடந்த இரண்டரை வருடம் சனி பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். இன்று நாள் முதல் இன்று தேதி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்னும் இருபதே நாட்கள் உள்ளன சனி பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு செல்வதற்கு. மீனத்துக்கு செல்லும் சனி பகவான் சமசப்த பார்வையாக உங்க ஜென்ம ராசியை பார்ப்பார். ஜென்ம ராசியில் எப்போதெல்லாம் சனி பகவான் வருகிறதோ அல்லது சமசப்தமா பார்வை பெறுகிறதோ அப்போதெல்லாம் கணவன் மனைவிக்குள் மனச்சங்கடங்களும் சங்கோஜங்களும் ஏற்படும். திருமண பந்தத்தில் இணைந்திருப்பவர்களுக்கு ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் இருந்தும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கும் தன்மை இருந்தும் சில நேரங்களில் பிடிவாதமாக முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதால் அந்த பிடிவாதமே இவர்களுக்கு பிரிவுக்கு காரணமாகிவிடும். சனி பகவான் ஆறாம் இடத்தை விட்டு ஏழாம் இடத்துக்கு சென்றாலும் ஏழாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வருகிறார். அதுதான் பிளஸ்.
பொதுவாக ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்தும் நல்ல கிரகங்களாக இருந்தால் அது நன்மை செய்யாமல் தீமையும் செய்யாமல் இருந்துவிடும். ஆனால் தீய கிரகங்கள் இருந்தால் தீமையை ஒழித்துவிடும், நன்மைகள் செய்துவிடும். இந்த கன்னி ராசிக்கு நட்பு கிரகமான சனி பகவான் ஏழாம் இடத்திற்கும், அதே நட்பு கிரகமான ராகு பகவான் ஆறாம் இடத்திற்கும், அதே நட்பு கிரகமான கேது பகவான் உங்க ஜென்ம ராசியை விட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு இடம்பெறுகிறது. ஆக ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருந்தும் சிலருக்கு மனச்சங்கடங்கள், சிலருக்கு முதுகு வலிகள், சிலருக்கு ஆஸ்துமா போன்ற அலர்ஜிகள், வயிறு சம்பந்தமான அல்சர்கள் போன்றவைகள் ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் தற்போது அதிலிருந்து நீங்கள் விடுபெற்று உடல் நோயின்றி ஆரோக்கியமாக திகழப் போகிறீர்கள். சனி பகவானுக்கு மூணாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் உண்டு. ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால் மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தகப்பனார் ஸ்தானம். ஆக தந்தை வழியில் வரக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தந்தையிடம் நீங்கள் மிக அன்பை காட்ட வேண்டும். அவர் சொல்லும் வார்த்தையை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏழாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவதால் அவர் சொற்கள் உங்களிடம் எடுபடாமல் போகும், உடல்நிலை சரியில்லாமல் போகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தந்தையை நல்லபடியாக கவனித்துக் கொண்டு அவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டும். சிலர் தந்தை காரணமே இல்லாமல் திட்டுவது போல உங்களுக்கு தெரியும். கன்னியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இதை கூர்ந்து கவனியுங்கள். சனி பகவான் யாரை தண்டிப்பார் என்றால் யாரெல்லாம் நேர்மையாக நடந்து கொள்ளவில்லையோ அவரை தான் தண்டிப்பார். நேர்மை என்றால் என்ன? முதலில் தன்னைத்தானே ஒருவர் துரோகம் செய்து கொள்ளக்கூடாது. தன்னைத்தானே துரோகம் செய்வது என்னவென்றால், யார் ஒருவர் தன்னுடைய உடலுக்கு தீங்கை விளைவிக்கிறார்களோ, ஒரு மனிதனுடைய உடல் என்பது ஒரு பொக்கிஷமானது. அந்த பொக்கிஷத்தை புகைவிட்டு அந்த லெங்ஸை வீண் பண்றது, மது அருந்து உள்ள இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வீணடிக்கிறது, கூலி பான்பராக் போன்ற புகையில எல்லாம் போட்டு உடல் உறுப்புகளை வீணடிக்கக்கூடியவர்கள் தான் தனக்குத்தானே துரோகம் செய்கிறவர்கள். இது கன்னிராசிக்கு மட்டுமில்ல, அனைத்து ராசியில் பிறந்தவர்களுக்கும் இது பொருந்தும். இரண்டாவது துரோகம் என்னவென்றால், உடன் பிறந்தவர்கள், நம்மை பெற்றவர்கள், நம்ம இரத்த சொந்தங்கள், இவங்களெல்லாம் யார் புறக்கணிக்கிறார்களோ அது இரண்டாவது துரோகம். மூன்றாவது துரோகம், தான் பிறந்த நாட்டுக்கும் இனி சக மனிதர்கள் வாழக்கூடிய அனைத்து உலகத்துக்கும் துரோகம் செய்கிறவர்கள் தான் பயப்படணும். ஆனால் கன்னியில் பிறந்தவர்கள் இதற்கெல்லாம் விதி விலக்காக விளங்கக்கூடியவர்கள். இதில் பிறந்த ஒரு நாற்பது சதவீதம் பேர் தான் மதுக்கும் மாதுக்கும் மயங்கக்கூடியவர்கள். அறுபது சதவீதம் பேர் இதில் பிறந்த ஆணும் சரி பெண்ணும் சரி, நான் கண்ட ஆய்வில், அதாவது இயற்கை ஜோதிடம் கண்ட ஆய்வில் கன்னி ராசிக்காரர்கள் கண்ணியமானவர்கள் என்று இயற்கை ஜோதிடம் அடித்து சொல்கிறது. நாற்பது சதவீதம் பேர், அந்த நாற்பது சதவீதம் பேரில் தனக்குத்தானே துரோகம் செய்து கொள்வார்கள். அந்த இருபது சதவீதம் பேரில் உடன் பிறந்த இரத்த சொந்த பந்தத்தில் துரோகம் செய்யக்கூடியவர்கள் ஒரு பத்து சதவீதம் பேர். மீதி பத்து சதவீதம் பேர் தான் கொடூரக்காரர்களாக இருப்பார்கள். இதை ஆணித்தரமாக இயற்கை ஜோதிடம் ஆராய்ந்து சொல்கிறது. நீங்க புதுசா இந்த பதிவை பார்ப்பது என்றால் என்னடா இவ்வளவு பில்டப் போடுறாங்களே என்று உங்களுக்கு தோணும். இதற்கு முன் பதிவெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீர்கள் என்றால் இயற்கை ஜோதிடம் குருஜி சொல்வது நூறு சதவீதம் உண்மைதான் என்று மீண்டும் அந்த பதிவை பார்த்துட்டு வந்து நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க. உண்மையிலேயே கன்னிராசிக்காரர்கள் நான் கண்ட ஆய்வில் கண்ணியமானவர்கள் என்று தீர்ப்பு சொல்லி இந்த கன்னிக்கு கண்டகசனி ஆரம்பமாகிறது. கண்டகசனி என்றால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதற்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தொழில் செய்வதற்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கு எந்த பயமும் இல்லை. அதே போல் ஏற்கனவே வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கும் எந்த பயமும் இல்லை. ஆனால் புதிதாக இதற்கு மேல் நீங்க வியாபாரத்தை தொடங்குவதாக இருந்தால் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசோதித்து விட்டு தான் நீங்கள் புதிதான தொழிலை தொடங்க வேண்டும். ஆறாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார். எண்ணில் அடங்காத லாபத்தை கொடுப்பார். இன்ப சுற்றுலாவுக்கு அழைத்து செல்வார். கோயில் ஸ்தலமாக இருக்கட்டும் அல்லது சுற்றுலா ஸ்தலமாக இருக்கட்டும், ரொம்ப நாளாக மனதில் நிலைத்திருந்த இடத்திற்கெல்லாம் சென்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய காலம். சனி பகவான் ஏழாம் பார்வையாக சமசப்த பார்வையாக உங்களுடைய இடத்தை பார்ப்பதால் இந்த இடத்தில் சில மைனஸ் ஏற்படும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சனி பகவானும் சந்திரனும் சமசப்த பார்வை பெறும்போது கணவன் மனைவிக்குள் மிகப்பெரிய மனச்சங்கடங்கள் ஏற்படும். காதலன் காதலிக்குள் காதல் செய்தவர்கள் மிக கவனமாக இந்த நேரத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு கோபம் வந்து விட்டது என்றால் காதல் காதல் இதில் காதலர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுக்குள் கோபம் வந்து விட்டால் ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் அந்த கோபத்தில் நீங்கள் ஈடுபடணும். அந்த பதினோராம் நிமிஷத்துல உடனே உங்களுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிவிடணும். இந்த பதிவு பார்த்த பிறகாவது நீங்கள் அதை கையாள வேண்டும். கையாண்டால் உங்களுக்கு பிரிவு வராது. இல்லை என்றால் கணவன் மனைவியாக இருந்தாலும் நீங்க அறுபது வருஷம் வாழ்ந்திருந்தாலும் இந்த கண்டக சனியால் ஒரு சின்ன பிரச்சனையால் உங்களுக்கு டிவோர்ஸ் ஆகக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதுதான் இந்த கண்டக சனியுடைய மைனஸ். உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வையிடுவது இல்லாமல் உங்களுடைய பர்சனல் ஸ்தானத்தையும் நான்காம் இடத்தை பார்வையிடுவார் பத்தாம் பார்வையாக. அப்ப பத்தாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்வையிடும் போது சுகஸ்தானம் சிலருக்கு அடிபட்டால் தொழிலில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் வெற்றி கிடைத்தால் சுகஸ்தானம் அடிபடும். ஆக ஒருவர் ஒன்று அடைய வேண்டும் என்றால் ஒன்றை இழந்துதான் ஆக வேண்டும். இது உண்மையா இல்லையா என்று நீங்க கமெண்ட்ல சொல்லணும். எனக்கு எல்லாமே கிடைக்கணும் என்று ஒருவர் ஆசைப்படலாம். பன்னெண்டு ராசி கட்டங்கள், ஒன்பது நவகிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூத்தி எட்டு பாதங்கள். இதுக்கு ஒன்பது நவகிரகங்கள் வரிசையாக ஒருத்தருக்கு கிரக அமைப்பு இருந்தாலும் கூட மீதி மூணு கட்டங்கள் காலியாகத்தானே இருக்கும். அதே போல் ஒரு விஷயம் கிடைக்கிறது என்றால் இன்னொரு விஷயம் இழக்கத்தானே நேரிடும். ஆக பசுமஸ்தானமான நான்காம் இடத்தை பார்வையிடும் பொழுது உங்களுக்கு யோகக்காரனாகிய சனி பகவான் அசையா சொத்துக்களை வாங்கி கொடுப்பார். ஏற்கனவே இந்த ஆறாம் இடத்து சனியால் நாற்பது சதவீதம் பேர் அசையா சொத்துக்கள் வாங்கியிருப்பீர்கள். சிலருக்கு பூர்வீக சொத்து கிடைத்திருக்கும், சிலருக்கு பழைய விடாது ஒரு கம்மி விலைக்காவது வாங்கியிருப்பீர்கள், சிலருக்கு நிலம் வாங்கி போட்டிருப்பீர்கள். மீதி நாற்பது சதவீதம் பேர் இந்த கண்டக சனியில் தான் இடம் வாங்கி போட போகிறீர்கள். அது ஏன் அந்த இருபது சதவீதம் பேர் வாங்கி போட மாட்டார்கள் என்றால், ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எல்லா ராசியிலும் பிறந்தவர்களுக்கும் ஒரு இருபது சதவீதம் பேருக்கு எந்த மாதிரியான தசாபுத்தி வந்தாலும் எந்த மாதிரியான கோச்சாரம் நடைபெற்றாலும் இவர்களுக்கு அதிர்ஷ்டமே கிடைக்காது. அவர்கள் ஏண்டா பிறந்தோம் என்று நொந்து கொள்ளும் அளவுக்கு நிலைகள் ஏற்படும். அப்படி உள்ளவர்கள் அந்த மூன்று விஷயத்தை தெரிந்து கொண்டால் அந்த இருபது சதவீதம் பேரும் நலம் பெறுவார்கள். ஆனால் அவர்களுடைய போராத காலம் அவர்கள் இந்த ஜோதிடத்தை நம்ப மாட்டார்கள். அதற்கும் சில காரணம் இருக்கிறது. சில ஜோதிட குருமார்கள், ஜோதிட குருமார்கள் என்று சொல்லக்கூடாது, சில ஜோதிடர்கள், ஏனென்றால் ஜோதிட குருமார்கள் யாரும் தவறான வழிகாட்ட மாட்டார்கள். சில ஆர்வக்கோளாறான ஜோதிடர்கள், ஏன் அதையும் சொல்கிறோம் என்றால், இந்த ஜோதிடம் என்பது மிகப்பெரிய யானம், மிகப்பெரிய கல்வி. இந்த கல்வி சமுத்திரத்திலும் பெரியது. இதை படித்துக் கொண்டே இருக்கணும் ஆயுள் முழுக்கும். அப்படி சிலர் படிக்காமல் ஏதோ சில சிம்டம்ஸை மட்டும் தெரிந்து கொண்டு மக்களுக்கு பரிகார பூஜை என்று நிறைய விரைய செலவு வைத்து விடுகிறார்கள். அதனாலேயே சில பேர் ஜோதிடரை கண்டாலே பயப்படுகிறார்கள். ஆனா ஜோதிட குருமார்கள் அப்படி அல்ல. குருமார்கள் என்று சொல் வந்தாவே அவர்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துவிடும். அந்த எக்ஸ்பீரியன்ஸை வைத்து மக்களுக்கு பரிகாரம் சொல்லுவார்கள். அதே சமயம் அது ஒரிஜினலாக இருக்கும். குருமார்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் இப்படியெல்லாம் குருமார்கள் இருந்தும் இவர்கள் ஏன் அவர்களிடம் செல்லாமல் அந்த ஏமாத்துக்காரக்கூடிய ஜோதிடர்களிடம் செல்கிறார்கள் என்றால், அதற்கும் பல வீடியோக்களில் நிறைய சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அதை பற்றி இந்த வீடியோவில் சில துளிகளை சொல்கிறோம். யாரெல்லாம் தன் வாழ்நாளில் உடலுக்காக மட்டும் வாழாமல் இந்த உள்ளத்துக்காகவும் வாழ்கிறார்களோ அவர்கள் அடுத்த ஜென்மத்தில் ஏமாற தேவை அவசியமே இல்லை.
அதை சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. இன்றைய காலம் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேனா, எனக்கு யாரை பத்தியும் கவலை இல்லை அப்படி ஏமாத்தி யார் பிழைக்கிறார்களோ அந்த இருபது சதவீதம் பேர் போன ஜென்மத்தில் மற்றவர்களை ஏமாத்தி இருப்பார்கள். அதனாலதான் அவர்கள் சாதாரண ஜோசியர்களை கண்டு ஏமாந்து பரிகாரம் பூஜை என்று சொத்தை இழந்தவர்கள்லாம் இருக்கிறார்கள். இயற்கை ஜோதிடத்தில் வருமுன் காப்போம் திட்டம் என்று ஒன்று அறிவித்து, அந்த வருமுன் காப்போம் திட்டம் என்றால் என்னவென்று அதுவும் பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அதையும் சில துளிகளை இங்கு சொல்கிறோம். ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் பரிகாரம் பூஜை என்று நாம் அலக்கடிப்பதை விட எந்த ஒரு விஷயத்துக்கும் வருமுன் காத்துக் கொள்வதுதான் வருமுன் காப்போம் திட்டம். இதுவரை எந்த ஜோதிட குருமார்களும் எந்த மகான்களும் அறிவித்திராத ஒரு அறிவிப்பு இந்த வருமுன் காப்போம் திட்டம். இயற்கை ஜோதிடத்தில் பதினைந்து வருடத்துக்கு முன்னாடியே இதில் மாற்றி யோசித்து கடந்த ஒன்பது வருடமாக இதை நிலைநிறுத்தி வந்து கொண்டிருக்கிறது. இயற்கை ஜோதிடத்தில் ஜாதகம் பார்க்கிறவர்கள் அனைவருமே இதுவரை நீங்கள் ஏமாந்திருந்தாலும் இனி யாரிடமும் நீங்க ஏமாறக்கூடிய வாய்ப்பே ஏற்படாது. ஏனென்றால் ஜோதிடம் பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த சூட்சும விதிகளை தெல்ல தெளிவாக நாம் எடுத்துரைத்து அவர்களை வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைய வைக்கிறோம். பெரும்பாலும் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்தவர்கள் கிட்டத்தட்ட வாழ்நாளில் ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு கேட்டு தெரிந்து கொண்டு அவரே ஒரு ஜோதிடர் போல் தன் குடும்பத்தில் இயங்க ஆரம்பித்து விடுவார்கள். ஏனென்றால் இந்த ஜோதிடத்தின் மிகப்பெரிய ஒரு உன்னதமான கல்வியை அவர்களுக்கு நேரங்காலம் என்றால் என்ன, அதிர்ஷ்டம் என்றால் என்ன, ஒன்று வர வாங்கி பிறக்க வேண்டும் அல்லது வரத்தை வாங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கல்வியை மக்களுக்கு வெகு சுலபமாக வெகு ஈஸியாக அன்றாட வாழ்க்கையில் சில விஷயங்களை கடைபிடிக்க செய்து அவர்கள் எப்பொழுதும் வாழ்வில் எந்த தசாபுத்தி எந்த அந்தரம் நடந்தாலும் அதில் வீழாமல் எப்பொழுதும் தன்னை தற்காத்துக் கொள்ளும்படியாக இந்த வருமுன் காப்போம் திட்டம் செயல்படும். அதனால் வருமுன் காப்போம் திட்டத்தில் யாரெல்லாம் இணைந்திருக்கிறீர்களோ அவர்களெல்லாம் இனி எந்த தசாபுத்தியை கண்டும் எந்த ஏழரையை கண்டும் கவலைப்பட தேவையில்லை. செய்யும் கூடிய தொழில் நஷ்டமாகாமல் கடனாகி ஊரை விட்டு செல்லக்கூடிய நிலைகள் ஏற்படாமல், அதே போல் கணவன் மனைவிக்குள் ஏற்கனவே பிரிந்திருந்தவர்கள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய அளவுக்கு இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இதில் எந்த ஒரு மேஜிக்கும் மாயாஜாலமும் இல்லாமல் இயற்கை அருளோடு இறைவனின் புரிதலோடு இதில் எந்த விரைய செலவும் இல்லாமல் மக்களுக்கு ஒரு தியான முறையும் ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கிறது. அதே ஆன்மீகம் அவரவர் மதப்படியும் போதிக்கப்படுகிறது. ஆனால் அதில் மூட நம்பிக்கை இல்லாமல் கற்றுத்தரப்படுகிறது. அதுதான் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தின் ஸ்பெஷாலிட்டி. அந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து கொண்டால் வாழ்வில் எல்லா நாளும் வளம் பெறலாம். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பமாகும். ஆக இந்த கண்டக சனியால் நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரே விஷயம் என்னவென்றால், உங்களுடைய உறவுகளிடம் கவனமாக பேசுங்கள். உங்களுடைய உயிருக்கு உயிரான கணவன் மனைவி, காதலர்கள், உடன் பிறந்தவர்களிடம் மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அவர்களை விட்டு கொடுத்து போவதனால் கெட்டு போவதில்லை என்ற உணர்வை நீங்கள் உணர்ந்து கொண்டு நடந்தால் உங்களுடைய உறவுகளில் விரிசல் விடாமல் பார்த்துக் கொள்ளலாம். வருமானத்துக்கு ஏதாவது தடைகள் ஏற்படுமா என்றால் நிச்சயம் வருமானம் தடை ஏற்படாது. புதிதாக தொழில் செய்பவர்கள் நிச்சயம் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம வாட்ஸ்அப்ல விவரத்தை அனுப்பி, ஜிபேல அதற்குண்டான காணிக்கை அனுப்பி நீங்கள் நம்மிடம் ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். போன் மூலியமாகவே நீங்க எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி. சுற்றுலா செல்லும் போதும் மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்க சுற்றுலா இந்த இரண்டரை வருடத்தில் கண்டிப்பாக செல்வீர்கள். அப்பொழுது உயரமான இடத்தில் விளையாட்டுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். முடிந்த அளவுக்கு அதுல பங்கு பெறாம இருக்கணும். அதே போல வண்டி வாகனத்துல இதுவரை நீங்க நூறுல போறவங்களா இருந்தீங்கன்னா எண்பது போகணும், எண்பதுல போறவங்களா இருந்தீங்கன்னா அறுபதுல போகணும். முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்பீடை குறைத்துக் கொள்ளுங்கள். அதே போல உங்களுடைய பேச்சு சொல்லில் கொஞ்சம் ஸ்பீடை குறைத்துக் கொள்ளுங்கள். மீதி எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும், நடக்கட்டும், நடக்கணும் என சொல்லி இறைவனிடம் உங்களுக்காக இயற்கை ஜோதிடம் சார்பாக கன்னியில் பிறந்தவர்கள் கண்ணியமாக வாழ வேண்டும் என்று இறைவனிடம் துவா செய்து மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.